வணக்கம் சோலைக்கண்ணன் சார்.
வணக்கம் சார். வணக்கம் சார்.
vck தலைவர் Thirumavalavan அவர்கள் வந்து Ilangai பயணம் மேற்கொண்டிருக்காரு. முள்ளிவாய்க்கால் பகுதியெல்லாம் போயிட்டு அஞ்சலி செலுத்திருக்காரு. இந்த விஷயத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
Thirumavalavan வீடியோ, அந்த வீடியோ நானும் பார்த்தேன் நேற்று. முள்ளுவாய்க்கால போய் வீர வணக்கம் செலுத்துகிற மாதிரி பரிதாப நிலைமையில வந்து வீர வணக்கம் செலுத்திருக்கிறாரு. அதாவது முள்ளுவாய்க்கால் வந்து மே 18ஆம் தேதி முள்ளுவாய்க்கால் நினைவு தினம் வரும்.
ஆமாம் சார்.
இவர் திடீர்னு வந்துட்டு நேற்று போயிருக்கார் Ilangai க்கு. அவர் போனது ஒரு மலர் கண்காட்சிக்காண்டி போனார் பார்வையிட. அதில் வந்து பார்ப்பதற்காக போனவர் முள்ளுவாய்க்காலுக்கு போகிறது வந்து பல்வேறு சந்தேகத்தை எழுப்புது. நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன்.
ஆ.
இப்போ ஈழத்தமிழர்களை கொன்று குவித்த ஒரு அப்போ தமிழ்நாட்டில் ஆட்சி செய்ததாரு, மத்தியில் ஆட்சி செய்ததாரு?
திமுக மாநிலத்தில் இருந்துச்சு, தமிழகத்துல மத்தியில congress ஆட்சி இருந்துச்சு சார்.
மாவீரர் பிரபாகரனை கொன்றது யாரு?
என்ன சார்?
மாவீரர் பிரபாகரனை கொல்லும்போது ஆட்சியில் இருந்தது அவங்க தானே.
ஆமாம் சார்.
மாவீரர் பிரபாகரனுடைய தாயார் பார்வதி அம்மாள் சென்னையில் வந்து மருத்துவத்துக்கு மதுரை வந்து இறங்கும்போது விமான நிலையத்தில் தடுத்து நிறுத்தி ஆட்சி யார் ஆட்சி?
திமுக தான் சார். இங்கே கலைஞர் ஆட்சி காலத்துல.
இப்போ அந்த திமுகவோட கூட்டணியில் இருக்கிறது யாரு?
vck தலைவர் Thirumavalavan.
அவரை மருந்து குடிச்சு செத்து போறார் சார் Thirumavalavan. என்ன சார் கொள்கை கோட்பாடு?
ஆ.
அன்னைக்கு இதே Thirumavalavan தான் குற்றச்சாட்டு சொன்னார், ஈழத்தமிழர்களை கொன்று குவித்தது, மாவீரர் பிரபாகரன் குடும்பத்தார் அழித்தது, மாவீரர் பிரபாகரனுடைய தாயாரை மருத்துவ சிகிச்சை அளிக்காமல் தடுத்து நிறுத்தியது இதே திமுக தான், இதே மத்திய அரசு தான், congress ஆட்சி தான் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு வாய்கிலேயே பேசின Thirumavalavan அதே கொன்று குவித்த அந்த கூட்டாளியோட கூட்டு சேர்ந்துக்கிட்டு தேர்தலுக்காண்டி இன்ன வரைக்கும் கூட்டு சேர்ந்துக்கிட்டு இப்போ போய் நீல கண்ணீர் வச்சு முதல கண்ணீர் வளைச்சிக்கிட்டு போய் வீர வணக்கம் செலுத்துறாரு. என்ன தைரியத்தில் எதன் அடிப்படையில் சார் அவர் பண்றாரு? இன்னும் ஈழத்தமிழர்ல பார்த்தா உங்களுக்கு கேவலமா தெரியுதா திருமாவளவனுக்கு? இல்லை வந்து ஒரு ஈழத்தமிழர் பார்த்தா எப்படி தெரியுது திருமாவளவனுக்கு? ஒன்றையும் கூட கூட்டணி வச்சுக்கிட்டு அவங்க கூட சீட்டு கூட்டு சேர்ந்துக்கிட்டு அவங்க கூட பயணம் பண்ணிக்கிட்டு இன்னைக்கு போய் வந்துக்கிட்டு வீர வணக்கம் செலுத்தி இது வரைக்கும் 16 வருஷம் ஆச்சு. இந்த 16 வருஷத்துல ஒரு நாளாவது முள்ளிவாய்க்கால் போயிருப்பாரா? இவர் என்னைக்கு சார் போயிருக்கிறாரு? இன்னைக்கு எதுக்கு சார் போனவர்? அப்ப எதன் அடிப்படையில் அவர் போறாரு? இவருக்கு என்ன தகுதி இருக்கு? ஈழத்தமிழர் அங்கே வந்து அவர் அந்த முள்ளுவாய்க்கால் அங்கே போய் வீர வணக்கம் செலுத்தினது ஈழத்தமிழர் வந்து அவர் அசிங்கப்படுத்தினது செயல். கூட்டும் சேர்ந்துக்கிறவாருங்கிட்டு அவங்க அழிச்சிங்களோட கூட்டும் சேர்ந்துக்கிட்டு அங்கே போய் வந்துட்டு நீலக்கலைஞர் வச்சுக்கிட்டு அப்படியே பரிதாப நிலைமையில அப்படி இருக்கு. அப்படியே வீர வணக்கம் செலுத்துறேன்னா யாரை சார் ஏமாத்துறாரு? இன்னும் ஈழத்தமிழர் பார்த்தா அவருக்கு வந்து ஏமாத்து எல்லாரும் வந்து எப்படி நினைச்சிட்டு இருக்காரு இவர்? ஈழத்தமிழர் பூரா அப்பாவிய, நம்ம என்ன சொன்னாலும் நம்புவாங்க அப்படின்னு திருமாவளவன் நினைச்சிட்டாரு என்னன்னு தெரியல. அவர் என்னத்துக்காண்டி இந்த மாதிரில வந்துட்டு ஒரு கேலிங் கிண்டலும் நீ கூட்டணி கட்சியில சேர்ந்துட்டு திமுக கூட சேர்ந்துக்கிட்டு congress கூட கூட்டணி வச்சுக்கிட்டு நீ என்ன தைரியத்தில் போய் அங்கே இருக்கிறதோ வந்து ஈழத்தமிழ் செருப்பால அடிச்சிருக்கணும் சார். அன்னைக்கு நீ போனது அன்னைக்கு அவருக்கு தெரியாது யாருக்கும். இன்னைக்கு கண்டன குரல் அங்கே எழுப்பிக்கிட்டு இருக்காங்க. Ilangai தமிழர்கள் ஈழத்தமிழர்கள் திருமாவளவனுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. என்ன காரணம்? ஈழத்தமிழர்களுக்கு வந்து யாருக்குமே தெரியாது Thirumavalavan முள்ளிவாய்க்கால் போனது. சத்தம் இல்லாம பயந்து போய் ஒளிஞ்சு போய் அங்கே போயிட்டு வீரவணக்கம் செலுத்தி அவர் வீடியோ போடுறாரு. வருகின்ற தேர்தலுக்கு எப்படியா நம்ம ஜெயிக்கின்ற 2026 தேர்தலில் தமிழர்கள் ஓட்டு எப்படியாவது பெறணும், ஈழத்தமிழர் வெளிநாட்டில் இருக்கிறவங்க எப்படியா பண்டு நிதியை வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஏமாத்து வேலைக்காண்டி ஒரு நடிப்பு. இதெல்லாம் மிகப்பெரிய அவர் பண்ணது வந்து ஈழத்தமிழர் நம்பிக்கை துரோகம் பண்ணவங்க கூட போய் கூட்டு சேர்ந்துக்கிட்டு, ஈழத்தமிழ் அழிச்சவங்க கூட கூட்டு சேர்ந்துக்கிட்டு, திமுக கூட congress கூட கூட்டு சேர்ந்துக்கிட்டு முள்ளிவாய்க்கால போய் அந்த வீர வணக்கம் செலுத்துறாரு. இது என்ன சார் அநியாயம் இல்லையா அதெல்லாம்?
கிட்டத்தட்ட 16 ஆண்டு ஆச்சு சார். 16 ஆண்டுல முதல் முறையாக இப்போ போயிருக்காரு, என்ன காரணமா இருக்கும்?
அதான் தேர்தல் தான், தேர்தல் நிதி, ஈழத்தமிழ நிதி கொடுத்தாங்க இல்லையா? நீ கோடிக்கணக்கான சொத்து இருக்கு சார், 1000 கோடி ரூபாய்க்கு மேல சொத்து சேர்த்து வச்சிருக்கா சொல்றாங்க, நிறைய பேர் சொல்றாங்க Thirumavalavan சொத்து சேர்த்து வச்சிருக்காங்க. இவர் வந்து ஒரு பிறந்த மதத்துக்கு ஒரு விசுவாசமா இருக்க மாட்டார். யார்? Thirumavalavan. பிறந்த மதத்துக்கோ பிறந்த ஜாதிக்கோ பிறந்த மொழிக்கோ எதுக்கு விசுவாசம் இல்லாத மனிதன் தான் அந்த Thirumavalavan. மனிதத்திலே வந்து ஒரு மிருகப்பிறவி, இது மிருகத்தை கூட நம்ம சேர்க்க முடியாது. இன்னைக்கு எத்தனை பேர் ஏமாத்தி, இவருடைய கொள்கை கோட்பாடு என்ன? அன்னைக்கு எவ்வளவு வாய் வழியா வாய் சவுடா பேசினா ஈழத்தமிழர் போர் நடக்கும்போது Ilangai யில அன்னைக்கு இதே காங்கிரஸையும் இந்த திமுகவை எவ்வளவு கிளி கிழிச்சாரு, எவ்வளவு அவமானப்படுத்தினாரு. நம்ம சொல்லல திமுக congress தான் அழிச்சிச்சுன்னு சொல்லி. இதே Thirumavalavan அன்னைக்கு பேசின வாய், அந்த வாய் இன்னைக்கு அதே திமுகவையும் காங்கிரஸையும் புகழ்ந்து பேசிக்கிட்டு கூட்டணியில சேர்ந்துக்கிட்டு அவங்களை ஜெயிக்கணும்னு சொல்லி அவங்க கூட பயணம் பண்ணிக்கிட்டு இல்லாம இங்க போய் ஈழத்தமிழ் அங்கேயும் போய் நீலக்கண்ணு இது படிக்கிறாரு. எந்த அர்த்தம் சார் நாயா? உயிரோட மாவீரன் பிரபாகரன் இருந்த முதல்ல சுட்டு கூட ராஜபட்சே கிடையாது சார், Thirumavalavan சுட்டு கொண்டிருப்பாப்ல. ஏன்னா அந்த ஆள் பண்ண நம்பிக்கை துரோகம். ஈழ தமிழர்களை பேர் சொல்லி ஈழத்தமிழை எழுச்சி சொல்லி ஈழத்தமிழருக்காண்டி குரல் எடுக்கிற மாவீரன் பிரபாகரனுக்காண்டி மறுவடிவம் Thirumavalavan அப்படின்னு சொல்லி என்னென்னமோ சொல்லி கடைசியில இன்னைக்கு வந்து கூட்டு சேர்ந்து யாரு கூட கூட்டு சேர்ந்திருக்காரு? மாவீரர் பிரபாகரன் அடித்த அந்த ஈழத்தமிழர் அடித்த அந்த திமுக congress இது திமுக கம்யூனிஸ்ட் congress கூட்டணி சேர்ந்துக்கிட்டு இன்னைக்கு போறாரா சார்? இது எப்படி congress எப்படி வரவேற்கிறாங்களா, திமுக வரவேற்கிறதா? இன்னும் பார்த்தா ஈழத்தமிழர் பார்த்தா உங்களுக்கு வந்து நக்கல் நையாளியம் தெரியுதா, அப்பாயா தெரியுதா? இன்னமும் வந்து ஈழத்தமிழ் அன்னைக்கே முடிச்சிட்டாங்க. என்னைக்கு வந்து திமுக கூட Thirumavalavan கூட்டி சேர்ந்தாரோ அன்னைக்கே வந்து ஈழத்தமிழர் வந்து விழித்து விட்டார்கள். இன்னமும் நினைச்சிருக்காரு ஈழத்தமிழ் நம்ம நம்பி இருக்காங்க, அதெல்லாம் கிடையாது. ஈழத்தமிழர்கள் வருகின்ற தேர்தலில் நிதி கொடுப்பாங்க, தேர்தல் நிதி கொடுப்பாங்க. அவர்கிட்ட வந்து இரட்டை வேடம் போடணும்னு சொல்லி இங்கிட்டு கூட்டு, அங்கிட்டு எதிர்ப்பு, அங்கிட்டு ஆதரவு, எவ்வளவு சுத்தி வேலை பார்த்துட்டு இருக்க அப்படி Thirumavalavan. யாருக்குமே விசுவாசம் இல்லாதவர் சார் அந்த Thirumavalavan. பதவி எம்பி பதவியை வச்சுக்கிட்டு அந்த தொகுதி மக்களுக்கு இதுவரைக்கும் எந்த ஒரு நன்மை செய்யல சார். சிதம்பரம் தொகுதி வாக்களித்த மக்களுக்கு அந்த Thirumavalavan தேர்ந்தெடுக்க மட்டும் இப்படி குறைந்த ஓட்டு வித்தியாசம் ஜெயிச்சாரு. ஆனா அந்த தொகுதி மக்களுக்கான இதுவரைக்கும் பாராளுமன்றத்தில் குரல் கொடுக்குறாரு சொல்லுங்க. அந்த தொகுதியில போய் ஏதாவது ஒரு திட்டத்தை துவக்கி வச்சிருக்காருன்னு சொல்லுங்க. அந்த தொகுதி நாரி பேர் கிடக்கு, சிதம்பரம் தொகுதி நாரி பேருக்கு. அங்குள்ள மக்கள் இன்ன வரைக்கும் அவன் வேதனைப்பட்டு இருக்காங்க. இந்த இது போன்ற நபர்கள் நம்ம தேர்ந்தெடுத்தோம் அப்படின்னு சொல்லி வேதனைப்பட்டு இருக்காங்க. ஆனா இன்ன வரைக்கும் திரு சிதம்பரம் தொகுதி மக்களுக்கு அவருடைய தொகுதி மக்களுக்கான குரல் கொடுத்தது கிடையாது. அவர் குரல் கொடுத்த மணிப்பூர், காஷ்மீர், ஊபி பார், அங்கப்பார், இங்கப்பார் சொல்லி இந்த மாதிரி குரல் கொடுக்கிற கூடியவர் தான் இந்த Thirumavalavan. இன்னைக்கு ஈழத்தமிழருக்கான குரல் கொடுக்க போறேன்னு சொல்லி ஒரு நாடகம், வருகின்ற தேர்தல் எப்படியா ஜெயிக்கணும், எப்படியா வருகின்ற தேர்தல் நிதி வாங்குறதுக்காண்டி போட்ட நாடகம் தான் இந்த முள்ளிவாய்க்கால நேற்று நடந்த வந்து வீர வணக்கம் செலுத்தினா பாருங்க, யாருக்கும் தெரியாம மறைமுகம் ஒளிஞ்சு போய் அது நடத்தின நாடகம் அது. இதே தான் நேற்று யாருக்கா இன்னைக்கு தான் தெரியும் எல்லாருக்கும். அந்த வீடியோ போட்டதுக்கு அப்புறம் Thirumavalavan வீர ஆகிய முள்ளிவாய்க்கால் போனதே தெரியும். ஏன் அங்குள்ள ஈழத்தமிழர்களை கூட்டு போயிருக்க முடியாதானே, ஏன் போகல? அப்ப தெரியுது நம்ம ஈழத்தமிழ் நம்மளை புறக்கணிச்சிட்டாங்க, நம்ம அங்கே போறோம்னு தெரிஞ்சா நம்மளை செருப்பால் அடிச்சிருவான்னு ஒரு பயத்தினால தான் யாருக்கும் தெரியாம மறைவா ஒளிஞ்சு போய் நேற்று வீர வணக்கம் செலுத்திருக்காரு. அது வீடியோ வேற வெளியே போட்டிருக்காரு. இப்போ அந்த வீடியோ வெளியிட்டனா தான் இன்னைக்கு மக்கள் பூரா கொந்தளிப்புல இருக்கா. இன்னைக்கு ஈழத்தில் உள்ள மக்கள் பூரா கொந்தளிப்புல இருக்கா. ஈழத்தமிழர்கள் பூரா, உலகம் முழு ஈழத்தமிழர்கள் பூரா அங்கே வந்து ஒரு கரை படிஞ்சிருச்சு, மீண்டும் ஒரு கரை படிஞ்சிருச்சு, ரத்த கரை படிஞ்சிருச்சு. யாரு Thirumavalavan இந்த முள்ளுவாய்க்கால் போன அந்த பூமியில Thirumavalavan கால் வைத்தனால மீண்டும் ரத்த கரை படிஞ்சிருச்சு, வேதனைப்படுறாங்க அங்கே உள்ள மக்கள். அதனால் Thirumavalavan வந்து அவருடைய நாடகம் இனிமேல் வந்து பலிக்காது, ஈழத்தமிழர் நாடகம் இனிமேல் பலிக்காதான் என்னுடைய அபிப்பிராயம், என்னுடைய கருத்து.
தகவல் கொடுத்தமைக்கு நன்றிங்க சார்.
Thank you, நன்றி.